ஷீலாராணி சுங்கத் அம்மா சீஃப் செக்ரட்டரியா இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து தினமணியில ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. என்னால மறக்க முடியாத ஆர்டிக்கல் அது. என்ன எழுதியிருந்தாங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஒரு மாவட்டம் தருமபுரின்னு எழுதியிருந்தாங்க அந்த அம்மா. எழுதிட்டு அடுத்த ஒரு ஸ்டான்ஸால எழுதுறாங்க, ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள் மிக கம்மியாக இருப்ப மாவட்டமும் தருமபுரின்னு எழுதுறாங்க. இன்னைக்கு current status of India soil fertility பார்த்தீங்கன்னா eighty five to ninety percent deplete ஆயிடுச்சு. எண்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு சதவீத நிலம் தரம் இழந்து இருக்கு. அப்படின்னா நியூட்ரிட்டிவ் வேல்யூ தான். அப்ப நியூட்ரிட்டிவ் வேல்யூ இல்லாத நிலத்துல விளையிறதுல நியூட்ரிஷன் நியூட்ரிட்டிவ் வேல்யூ இருக்காது. நிலத்தில் கடந்தது கால் காட்டும்னு வள்ளுவன் சொன்னது இதை தான் சொன்னான். அந்த மண் வளமா இல்லைன்னா அதுல இருந்து வரும். நீங்க இப்ப எல்லாத்துலயும் ஒரு டேட்டா கொடுத்துட்டீங்க, கால்சியம் இவ்வளவு இருக்குன்னு. ஒரு கால்சியம் அந்த பிளான்ட் அசிமுலேட் பண்ணும் அல்லது என் பாடி அசிமுலேட் பண்ணணும்னா கால்சியம், பாஸ்பரஸ், சிலிக்கா, வெனிடியம் இந்த நாலு இருந்தாதான் கால்சியம் இருக்கும். டாக்டர் கார்த்திகேயன், பாக்கியலட்சுமி, உங்க பேப்பர்ஸ் பார்த்தோம். பெரிய பணி தான் பண்ணியிருக்கீங்க. பேராசிரியர் உரிமையோட உங்களுக்கு இதுல ஒன்றும் நம்ம யாரும் எதுலையும் வருத்தப்பட வேண்டியதில்லை. இது ஆக்சுவலா சிலையை மேலும் ஃபைனா வந்து ஃபைன் டியூன் பண்றோம். அதுக்காக தான் அது வந்து ரொம்ப முக்கியம். நீங்க பண்ணதுலலாம் நான் ஒண்ணுமே சொல்ல வரல. நீங்க லேபரேட்டரி ஃபைண்டிங்ஸ் பூரா கொடுத்துருக்கீங்க, கிளினிக்கல் ஃபைண்டிங் தரவே இல்லை, தெரப்பட்டிக் ஃபைண்டிங் வரவே இல்லை. அப்ப நம்ம வந்து இது சக்கரை வியாதிக்கு அப்படிலாம் நீங்க நிறைய டிசீஸ் சொல்லியிருக்கீங்க, அதுல என்ன ஃபைண்டிங் வச்சீங்கன்னு எனக்கு தெரியல. அது வேணும். அது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே நீங்க எடுக்கலாம். நிறைய மெத்தடாலஜிஸ் இருக்கு, அலோபதி இருக்கு, சித்தா, நேச்சுரோபதி, ஆயுர்வேதிக், யுனானி, ஹோமியோ எல்லா இடத்துலையும் இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான, நீங்க பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணணும்னு வந்துட்டீங்க, இது லாபி பண்ணி கவர்மெண்ட்டுக்கு போகணும்னா இந்த Traditional Rice இன்னைக்கு இந்தியாவில் எவ்வளோ இருக்குன்னா one lakh and twenty thousand one lakh and twenty thousand பூசால national breeding plant genetic ரிசோர்ஸ்ல it's available. யார் வேணாலும் போய் பார்க்கலாம் பார்க்கலாம். லாஸ்ட் இயர் நான் போயிருந்தப்போ பன்னிரெண்டாயிரம் ட்ரெடிஷ்னல் வெரைட்டியை பிளான்டேஷனே பண்ணியிருந்தாங்க. ஸ்டாண்டிங் கிராப்பே பார்த்துட்டு வந்தேன். அப்ப இதுல என்ன புரியுதுன்னா, ஒரு வெரைட்டி நீங்க சொல்றப்ப அது இண்டிஜினஸா, நேட்டிவா, லேண்ட் ரேஸா இப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப அயன் அசிமுலேட் ஆகலன்னு செல்வ மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் பேசணும். அசிமுலேஷன்ல வந்து இண்டிஜினஸா இருந்தா உடனே அசிமுலேட் பண்ணிடும். அது பயோ மெமரி, செல் மெமரியோடய தொடர்புடையது. கொஞ்சம் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். அந்த செல் மெமரியோட இருக்கிறப்ப நீங்க ஒரு சாதாரண ஒரு குப்பை இங்க இருக்கிற யாரோ ஏதோ ஒரு தாவரத்தையோ தானியத்தையோ அந்த வைல்டுல இருந்து டொமஸ்டிகேட் பண்ணதை சாப்பிடும் பொழுது மியூட்டேஷன் டிரான்ஸ்மியூட்ல வந்து என்ன நியூட்ரியன் டிஃபிஷியன்சியோ அதுல இருந்து அது பண்ணிக்கக்கூடிய எபிலிட்டி இந்த உடம்புக்கு உண்டு.
அப்ப அது எதுலேருந்து பண்ணும்னா ட்ரெடிஷ்னலா இருந்தா மட்டும்தான் பண்ணும். அதாவது that means indigenous. Land ரைஸ்ங்கிறது இப்ப கருப்பு கவுனியை பொறுத்த வரைக்கும் that is not at all indigenous, அது லேண்ட் ரைஸ். இண்டிஜினஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கருங்குருவை, அது இண்டிஜினஸ். இப்படி நிறைய இருக்கு, அதெல்லாம் நீங்க கொடுக்கணும். இன்னொன்னு என்னன்னா போட்டோ சென்சிட்டிவ்னஸ் இருக்கா என்னங்கிறதையும் நீங்க கொடுத்தாகணும். ஏன்னா இப்ப பிரீடர்ஸ் கொடுக்குறது எதுவுமே போட்டோ சென்சிட்டிவ்னஸ் கிடையாது. ஆனா நீங்க தர்றதுல ட்ரெடிஷ்னல்ல பாத்தீங்கன்னா இப்ப குள்ளங்கார் இருக்கு, இந்த அறுபதாம் குருவையெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து போட்டோ சென்சிட்டிவ் கிடையாது. அது எப்ப வேணாலும் பன்னெண்டு மாசமும் முளைக்கும், பன்னெண்டு மாசமும் காய்க்கும். பட் ட்ரெடிஷ்னல் இண்டிஜினஸ்ல அது போட்டோ சென்சிட்டிவ் இருக்கா இல்லையா, இது ஒண்ணு வேணும். ஒன் மோர் திங், நிறையா இருந்தாலும் ஒன்று ஒன்னே ஒன்று சொல்லிட்டு மற்றவங்களுக்கும் வாய்ப்பு வேணும். இன்னைக்கு current status of India soil fertility பார்த்தீங்கன்னா eighty five to ninety percent deplete ஆயிடுச்சு. எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு சதவீத நிலம் தரமிழந்து இருக்கு. அப்படின்னா நியூட்ரிட்டிவ் வேல்யூ தான். அப்ப நியூட்ரிட்டிவ் வேல்யூ இல்லாத நிலத்துல விளையிறதுல நியூட்ரிஷன் நியூட்ரிட்டிவ் வேல்யூ இருக்காது. நிலத்தில் கடந்தது கால் காட்டும்னு வள்ளுவன் சொன்னது இதை தான் சொன்னான். அந்த மண் வளமா இல்லைன்னா அதுல இருந்து வரும். நீங்க இப்ப எல்லாத்துலயும் ஒரு டேட்டா கொடுத்துட்டீங்க, கால்சியம் இவ்வளவு இருக்குன்னு. ஒரு கால்சியம் அந்த பிளான்ட் அசிமுலேட் பண்ணும் அல்லது என் பாடி அசிமுலேட் பண்ணணும்னா கால்சியம், பாஸ்பரஸ், சிலிக்கா, வெனடியம் இந்த நாலு இருந்தாதான் கால்சியம் இருக்கும். இது நாலு இருக்கா என்ன, அதுக்கு டேட்டா இல்லை. அதெல்லாம் நீங்க ஃபர்னிஷ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணுனா பேராசிரியர் இருக்காங்க, இன்னும் எல்லாரும் இருக்கீங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து லாபி பண்றதுக்கு முடியும், இதை வந்து கொண்டு வர முடியும். அதனால சில விஷயங்கள், ஆஹ் ஷீலாராணி சுங்கத் அம்மா சீஃப் செக்ரட்டரியா இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து தினமணியில ஒரு ஆர்டிகல் எழுதியிருந்தாங்க. என்னால மறக்க முடியாத ஆர்டிகல் அது. என்ன எழுதியிருந்தாங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஒரு மாவட்டம் தருமபுரின்னு எழுதியிருந்தாங்க அந்த அம்மா. எழுதிட்டு அடுத்த ஒரு ஸ்டான்ஸால எழுதுறாங்க, ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள் மிக கம்மியாக இருப்ப மாவட்டமும் தருமபுரின்னு எழுதுறாங்க. நான் அந்த அம்மாட்ட கேட்டேன், என்னம்மான்னு, அங்கதான் காசு கொடுத்து வேற வெளி வெளிப்பொருள் வாங்குறதுக்கு முடியல அவனால, அதனால அவனுக்கு ஊட்டச்சத்து குறை. அப்ப இண்டிஜினஸை சாப்பிடலாம், ஒரு கீரையோ தானியமோ மைனர். நம்ம சில நேரங்களில் அரிசியை உயர்த்தி பிடிக்கிறோம், சில நேரத்துல சிறுதானியம் உயர்த்தி பிடிக்கிறோம். அப்படிலாம் தேவையில்லை. அந்த மண்ணில் என்ன இருக்கோ அதை எடுத்துக்கலாம். பட் இந்த சாயில் should be fertile. அந்த ஃபெர்டைலா இருந்துச்சுன்னா இது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப அந்த இண்டிஜினஸை வந்து நீங்க கொஞ்சம் கவனம் கூட செலுத்தணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். Thank you.
அதை எப்படி கம்பேர் பண்ணோம்னாக்க கோ ஃபார்ட்டி த்ரீ வந்து ஆல்ரெடி டெஸ்டட் அந்த அவைலபிள் இன்ஃபர்மேஷனை வச்சு கம்பேர் பண்ணி அந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. செகண்ட் ஸ்லாட்டில் வந்து என்ன யோசிச்சோம் அப்படின்னாக்க, பெரும்பாலும் அந்த மூணு ஸ்டேட்லையும் என்ன ரைஸ் வந்து பெரும்பான்மையான மக்கள் சாப்பிட்றாங்களோ, என்ன ஃபார்மில் சாப்பிட்றாங்களோ அதை அப்படியே எடுத்து டெஸ்ட் பண்ணி அதுக்கு கம்பேரிட்டிவாக இன்னொரு அஞ்சு ரகங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ மொத்தமாக வந்து ஒரு இருபது ரகங்கள் அதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா அது வந்து நெஃப்டத்துலேருந்து ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறமா அதை வந்து, ஏன்னா அந்த ரிப்போர்ட் வந்து ஒரு காமன் மேனுக்கு புரியாது, கொஞ்சம் சயின்டிஸ்டாக இருக்கிறவங்களுக்கு தான் அது புரியும் அப்படிங்கிறதுனால அதை நம்ம எப்படி எளிமைப்படுத்தலாம்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ப்ரொஃபஸர் கார்த்திகேயனும் அவரும் அவருடைய அந்த ஒர்க் வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸில் வந்து நீண்ட காலமாக இருக்குது. அதே மாதிரி டாக்டர் பாக்கியலட்சுமி, இவங்க ரெண்டு பேர்ட்டையும் இந்த ரிப்போர்ட்டை கொடுத்து நெப்டத்துலேருந்து வந்த ரிப்போர்ட்டை கொடுத்து அதை இன்டர்பிரட் பண்ண சொல்லியிருக்கிறோம். அந்த ரிப்போர்ட் வந்து இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் காப்பி அனுப்பியிருக்கிறோம். இன்விடேஷன் அனுப்பும்போது உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த செவன்ட்டி ஃபைவ் பேஜஸ் காப்பீஸ் வந்து ரிப்போர்ட் அனுப்பியிருக்கிறோம். அது அதனுடைய சுருக்கத்தை வந்து இப்போ டாக்டர் கார்த்திகேயன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். அவர் ஒரு ஏழு வெரைட்டியை வந்து அந்த ரிசல்ட்டை வந்து இன்டர்பிரட் பண்ணார். அதுக்கப்புறம் பாக்கியலட்சுமி ஜாயின் பண்ணுவாங்க ஆன்லைனில். அவங்க ரிமைனிங் உள்ள வெரைட்டிஸை வந்து அந்த கீ பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து அவங்க அவங்களுடைய பிபி
வரும்போது எனக்கு முதல்ல நான் எடுத்துக்கிட்டது என்னன்னா, ரைஸில் என்னென்ன நோய்கள்லாம் பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ மதுரையில் எனக்கு வேலை கிடைச்சோன்னா, அந்த native Madurai made me to push towards the work on rice. So அதில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு ஏழு எட்டு வெரைட்டி டெல்டா மாவட்டத்திலேருந்து ஐயாவோட நண்பர் ஒருத்தர் எனக்கு கொடுத்து விட்டுருந்தாரு. ஸோ அந்த ஏழு வெரைட்டி வச்சு நம்ம ஏதாச்சும் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு அதில் பேப்பர் போட்டுக்கிட்டு so by that we standardise பண்ணிக்கலாம்னு நினச்சேன். பட் அது என்னமோ ட்ரெடிஷ்னல் ரைஸ் நம்ம விடவே இல்லை. அது என்ன பண்ணுச்சு, மேலும் இன்னும் கொஞ்சம் தேட ஆரம்பிக்கும் போது அப்போ தான் கிரியேட்டோட உதவி எங்களுக்கு கிடைச்சது.
ரேஷன் கடையில் கொடுக்குற மிக்சராக தான் இருக்கும். கடைகளில் விற்கக்கூடிய கம்பெனியோட இது பாருங்க, இது இந்தியா கேட் பொன்னின்னு சொல்றாங்க.
அதுவும் மிக்சடு தான்.
அது என்ன பொன்னி? இப்போ பொன்னினா எந்த வெரைட்டி? எங்க ஊர்ல தான் பொன்னி இருக்கு இல்லையா? பவானி.
ட்ரெடிஷ்னல் அதை கம்பேர் பண்ணும்போது நாங்கள் என்ன நாங்கள் என்ன பட்டோம்னா கமர்ஷியல் வெரைட்டிஸ், காமன் வெரைட்டிஸ், அது வந்து இங்கே வந்து நம்ம ரேஷன் கடையில் விற்கிற மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டி, மார்க்கெட்டில் இருக்கிற வெரைட்டி, பாலிஷ்டு ரைஸை தான் கம்பேர் பண்ணுது மேடம். பாலிஷ்டு ரைஸ் கன்சம்ஷன், ஆமாம், பாலிஷ்டு ரைஸ் தான் சார். உங்களுக்கு எப்படி பாலிஷ்டு மில்லிங் மில்லிங் பண்ணுறது?
மில்லிங் மில்லிங் தான் சார், மில்லிங் பண்ணது ஃபைவ் பர்சன்ட் சிக்ஸ் பர்சன்ட்
மில்லிங் மட்டும்
ஆமாம்,
பண்ணணும்.
மில்லிங் மட்டும்தான்.
இல்லை அது அவங்கள்ட்ட நல்லா கொடுக்கல இவங்ககிட்ட, யாருக்கிட்ட, நெப்டத்துக்கிட்ட.
மில்லிங் பண்ணதாங்கிறாங்க, பாலிஷ் பண்ணதான்.
பட் இப்போ டிஃபரன்ஸ் இருக்கு மில்லிங்னா.
சாம்பிள்ஸ் நீங்க அனலைஸ் பண்ணியிருக்கிறீங்க?
ஸோ ஃபார் டுவெண்ட்டி சாம்பிள்ஸ் பண்ணியிருக்கோம்.
இல்லைங்க, அதாவது ஒரே இதுல இருந்து எத்தனை சாம்பிள்ஸ் பண்ணீங்க?
Yes sir.
என்னுடைய ஆசை என்னன்னா, கோரிக்கை என்னன்னா, இப்போ வந்து லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக் சொல்லுவாங்க. கருப்பு கவுனி ஒரு இடத்துல விளையிறது, இன்னொரு இடத்துல விளையிறது, அந்த சத்து வேறுபாடு, அதனுடைய நியூட்ரிட்டிவ் வேல்யூலாம் மாறும்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பண்ருட்டி பல்லான்னா அது தனி சுவையாக இருக்குது, அது மண்ணுக்கு ஏற்ற மாதிரி வருது. அதே போல் நீங்கள் ஒரு சாம்பிள் கருப்பு கவுனி ஒரு ஏரியாவில் எடுத்து இப்போ அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. பல ஏரியாவிலையும் அது மாதிரி எடுக்கணும் நம்ம மாவட்டங்களில். அப்போ தான் அப்படி எடுத்து அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி அது ஒரு ஆவரேஜாக வெளியிடலாம்னு என்னுடைய க கருத்து.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.